அனைவருக்கும் வணக்கம். இந்த பதினோராம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் மூன்றினுடைய முக்கிய இருபத்தைந்து வினாக்களை நாம் காண இருக்கின்றோம். முதல் வினா, திராவிடர்களை மலைநில மனிதர்கள் என்று அழைத்தவர். மலைநில மக்கள், திராவிடர்கள் மலைநில மக்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் மூலமாக நிரூபித்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லிஸ், ஹிராஸ் பாதிரியார், கால்டுவெல் இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த மொழியை பற்றி ஆராய்ச்சி செய்த கமில் சுவலபில், கமில் சுவலபில் இவர் தான் திராவிடர்களை மலை மனிதர்கள் என்று அழைத்தவர். சரிங்களா? இந்த எல்லிஸ், கால்டுவெல், ஹிராஸ் பாதிரியார் இவங்க எல்லாமே மொழி ஆசிரியர்கள் தான். இருந்தாலும் கமில் சுவலபில் தான் இந்த மலைநில மனிதர்கள் என்று திராவிடர்களை அழைத்தார். ஏன்னா இதை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்த இரண்டாவது கொஸ்டின் ஒரு முக்கியமான வினா. சேயோன் மேய, இங்க சேயோன்ன்றது முருக பெருமானை குறிக்கும். மேய மைவரை உலகம், வரைனா மலை. சரிங்களா? மலை. இந்த இந்த ஒரு பாடல் வரி விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ, குறிஞ்சி மலை சார்ந்த பகுதி. அப்போ இந்த இரண்டு பாடல் வரிகளின் நூல்கள் முறையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப முதல் வரியை பாருங்க, சேயோன் மேய மைவரை உலகம். நீங்க என்ன ஷார்ட்கட் வச்சுக்கிறீங்கன்னா உலகம் தொல்காப்பியம். சரிங்களா? அடுத்தது குறிஞ்சி. குறிஞ்சின்னா மலை, மலை சார்ந்த பகுதி. மலையில் இருக்கக்கூடிய கடவுள் முருகன். அப்ப முருகனை பற்றிய ஒரு நூல் திருமுருகாற்றுப்படை. அப்போ ஆப்ஷன் ஏ எப்படி கண்டுபிடிச்சேன்னு பாருங்க, தொல்காப்பியம், திருமுருகாற்றுப்படை. ஏன்னா சேயோன் மேய மைவரை உலகம், மலைசூழ் உலகம் அப்படின்ற ஒரு தகவல்களை சொல்லுது. ஏன்னா முருகப்பெருமானை கொண்ட அது வந்து தொல்காப்பியம் சொல்லுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ. அப்ப அந்த குறிஞ்சி கிழவன் என்று யாரை சொல்லுகிறாங்கன்னா முருகனை. அதை பற்றி சொல்லக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் இயற்றியது. அப்ப ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம், திருமுருகாற்றுப்படை. சரிங்களா? குறிப்பு வச்சா கண்டுபிடிக்கணும். அடுத்தது மூன்றாவது வினா, பொருந்தாத இணையை காண். பொருந்தாத இணையை காண். இதுல வந்து எது எது தவறா பொருந்தி இருக்கோ அதை கண்டுபிடிக்க போறோம். கோட்டா அப்படின்ற ஒரு இனக்குழுக்கள், அதாவது பழங்குடி இன மக்கள். கோட்டா வந்து பாத்தீங்கன்னா நீலகிரியில தமிழ்நாடு பகுதியில சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி பகுதியில கோட்டா என்ற மக்கள் இருக்காங்க. மலேறு, இங்க வந்து தட்சிண கன்னடாவில மலேறு அப்படின்ற ஒரு பழங்குடி மக்கள் இருக்காங்க. அடுத்தது மால் பகாடியா. இந்த மால் பகாடியா என்ற இனக்குழுவும் ஜார்க்கண்டில் இருக்கிறது. ஆனால் இந்த கோண்டு கொய்டர் அப்படின்னு ரெண்டு இனக்குழுக்களும் பீகாரில் இல்லை. எங்க இருக்குன்னு சொன்னா ஒடிசா.
எங்க இருக்குன்னு சொன்னா ஒடிசாவில இருக்காங்க. ஆனா இங்க என்ன பொறுத்திருக்காங்கன்னா பீகார்னு பொறுத்திருக்காங்க. அப்ப அது தவறான இணை. அப்போ இதுதான் தவறு. அப்ப கோண்டு கொய்டர் என இன மக்கள் வாழ்கின்ற பகுதி ஒடிசா, ஆனா இங்க பீகார்னு சொன்னதுனால இந்த வினாவிற்கு சரியான விடை கொண்டு கொய்டர் என்பது பீகார் என்பது தவறான இணை அதுதான். அப்போ மூணாவது வினாவிற்கு ஆப்ஷன் டி. அடுத்தது பாருங்க, நான்காவது வினா, சரியான இணையை காணும். சரியான இணையை காணும். சரியா பொருத்தி இருக்கக்கூடிய இணைகளை நம்ம காணணும். குறும்பர் மொழியில், குறும்பர் என்றவங்க வந்து மலையில இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள். மெட்டு என்பதனுடைய பொருள் என்னவா கொள்றாங்கன்னா தாழ்வாரம். இந்த போடி மெட்டு, கம்பம் மெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பாருங்க, தாழ்வாரம். இது சரி. மெட்டு என்பதனுடைய பொருள் தாழ்வாரம் என்பது சரி. ஆந்திரா, ஒடிசா போன்ற திராவிட பழங்குடியினர் அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய திராவிட பழங்குடியினர் ஜதாப்பு இன மக்கள்னு சொல்லுவாங்க. இதுவும் கரெக்ட். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆந்திராவிலையும் ஒடிசாவிலையும் இருக்கக்கூடிய திராவிட பழங்குடியினர் ஜதாப்பு. சோழ மன்னன் ஒருவன் அழைக்கப்பட்டது மலையத்துவ, இது டவுட். வரை என்கின்ற திராவிட சொல்லை பயன்படுத்தும் மாநிலம் ஒன்று இமாச்சல் பிரதேசம், இது கரெக்ட். இமாச்சல் பிரதேசத்துல வரை என்ற சொல்ல மலைக்காக பயன்படுத்துறாங்க. ஆனால் சோழ மன்னன் ஒருவன் அழைக்கப்பட்டது மலையத்துஜுவ, இது கிடையாது. இது யாருன்னா பாண்டிய மன்னன் தான் மலையத்துஜுவ என்று அழைக்கப்பட்டான், பாண்டியன். அப்போ இங்க தவறாக இருக்கக்கூடியது மூணு மட்டும். அப்ப சரியானது எது? ஒன்னு ரெண்டு நாலு. எங்க இருக்கு பாருங்க, ஒன்னு ரெண்டு மற்றும் நாலு, இதுதான் சரியான விடை. அப்ப சரியான இணை எதுன்னு சொன்னீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்தது தவறான கூற்றினை காண்க. இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, தவறான கூற்று. ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தவறான கூற்றினை நாம் கண்டறிய வேண்டும். எப்படின்னு பாருங்க. தமிழ்நாட்டில் மலை என்ற சொல் முன்னோட்டாக பதினேழு இடப்பெயர்களிலும் பின்னோட்டாக எண்பத்தி நாலு இடங்களிலும் வருகிறது. முன்னாடி அதாவது வந்து மலைக்குடி, மலையங்காடு அப்படின்னு ஊர் வருதுங்களா. பின்னோட்டாக திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் வந்து மலை மலைன்னு முடிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா ஊரு, அந்த மாதிரி ஊர்கள் பின்னோட்டாக எண்பத்தி நாலு இடங்களிலும் வருகிறது. இது சரிதான். அடுத்தது துளு மொழியில் கோட்டை என்று அழைக்கப்படுவது கோட்டை, இதுவும் சரி. கோட்டை என்பது கோட்டைன்னு அழைப்பாங்க துளு மொழியில, தென் திராவிட மொழியில. அடுத்தது பாருங்க, கோட்டை என்ற சொல்லினுடைய பொருள் காப்பரண், பாதுகாப்பு, காப்புக்குரிய அரண், மதில், சுற்றுச்சுவர் சொல்றோம் இல்லையா அது. அப்ப இது மூணுமே ரைட்டு தான். நாலாவது கோடை என்ற தமிழ் சொல்லின் பொருள் எல்லைன்னு கொடுத்திருக்காங்க, கிடையாது. கோடை என்பதற்கு என்ன பொருள்னா தமிழ்ல மலை என்று பொருள்படும். அப்ப தவறான கூற்று எதுன்னு சொன்னீங்கன்னா டி தான். அப்போ கோடை என்பதனுடைய பொருள் மலை தான் வரணும், ஆனா இங்க எல்லை கொடுத்திருக்கனால இதுதான் ஆன்சர். அப்ப ஐந்தாவது வினாவிற்கு ஆப்ஷன் டி.
அடுத்து ஒரு முக்கியமான கொஸ்டின், கேவிடி காம்ப்ளெக்ஸ். அதாவது கேவிடி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற அந்த வளாகம் என்று அழைக்கப்படும் இடங்கள் முறை, என்னென்ன இடங்கள் வந்து கேவிடி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அந்த காலத்துல இருந்த துறைமுகங்களுடைய பெயர்களினுடைய முதல் எழுத்தை வச்சு சொல்றாங்க. இதை சொன்னவர் யாருன்னா ஆர் பாலகிருஷ்ணன் அப்படின்ற ஒரு ஐஏஎஸ் பாலகிருஷ்ணன். இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி ஆராய்ச்சி செய்து வெளியிட்டவர். இவர் தான் வந்து தெரிவிக்கிறாரு ஆய்வு செய்து. அப்போ கே என்பதற்கு கொற்கை ஃபர்ஸ்ட் கே, வஞ்சிக்கு வி, தொண்டிக்கு டி. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா துறைமுகங்கள் கிடையாது, பழமையான பெயரும் கிடையாது. இப்போ வேலூர் வந்து இது கிடையாது, இதுவும் கிடையாது, வஞ்சி திருமலைன்னு வந்து அதுவும் கிடையாது, காஞ்சி வேலூரும் கிடையாது. கொற்கை, வஞ்சி, தொண்டி இதுதான் பழமையான துறைமுகங்கள். அப்ப கேவிடி காம்ப்ளெக்ஸ் என அழைக்கப்படுவது கொற்கை, வஞ்சி, தொண்டி. சரிங்களா? ஆறாவது வினாவிற்கு ஆப்ஷன் ஏ. அடுத்தது ஏழாவது இணையை காணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏழாவது வினா, இதுல பாத்தீங்கன்னா சரியான இணையை கேட்டிருக்காங்க. சரியான இணை படிங்க. இந்தியவியல் திராவிடவியல் ஆய்வாளர், இந்திய ஆட்சி பணி தேர்வை முதன் முதலாக தமிழில் எழுதி வென்றவர் யாருன்னு சொன்னீங்கன்னா இங்க யாரை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா இதை பாருங்க, பாலகிருஷ்ணன் அவரை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் தான் வென்றவர், உண்மை, சரியானது. கேவிட்டி காம்ப்ளெக்ஸ் என்ற ஆய்வினை கவனத்திற்கு கொண்டு வந்தவர், முன்பு கொஸ்டின்லேயே பார்த்தோம், இவர் தான் சரி. பணி பணியாற்றிய இதழ்கள் தினமணி, கணையாழி, இந்த ரெண்டு பத்திரிகையிலையும் இவர் பணியாற்றியிருக்காரு, இதுவும் சரிதான். இருபத்தெட்டு ஆண்டுகளாக இடப்பெயர் ஆய்வில் இடம்பெற்று வருபவர். இடப்பெயர், அந்த பெயர்கள் வந்து இடம் மாறி என்னென்ன பெயர்களை பெற்று வருது அப்படின்ற ஒரு ஆய்வை செய்தவர் வந்து பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் தான். இப்ப எல்லாமே சரியா இருக்கு. சரிங்களா? இதுல எல்லாமே சரிதான், எதுவும் தவறானது கிடையாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அனைத்தும் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கான்னு பாருங்க, இல்ல. ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு நாலு இதுதான் சரியான இணைன்னு கொடுத்துருக்கு. அப்போ அனைத்தும் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அதாவது ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு நாலு இதுல கொடுக்கப்பட்ட எல்லாமே சரியான விடைகள். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின், காவடி சிந்து. காவடி யாருக்குன்னா முருகப்பெருமானுக்கு எடுப்போம். அப்ப காவடி சிந்து முருகப்பெருமானை பற்றி பாடியவர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. பாரதியார் கிடையாது. ஆபிரகாம் பண்டிதர் வந்து பண்டுவர்னு அழைக்கப்படுவார். இவர் வந்து இசைக்கீர்த்தனைகள் பாடுபவர். அனந்தரங்கர்ன்றது வந்து நாட்குறிப்பு, இந்திய நாட்குறிப்பின் தந்தை, இந்திய நாட்குறிப்பியலின் தந்தைன்னு சொல்லுவோம் அனந்தரங்கர். அப்ப இவரும் கிடையாது. அப்போ சென்னிக்குளம் அண்ணாமலையார், காவடி சிந்து சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி சிந்து பாடியவர் அண்ணாமலையார்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அப்போ காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். காவடி சிந்து சென்னிக்குளம் அண்ணாமலையார். சரிங்களா? அடுத்தது தவறான கூற்றினை தெரிவு செய்க. தவறான கூற்று, இதுல இருக்கிற தவறான கூற்றை தெரிவு செய்யணும். தமிழில் முதன் முதலில் வண்ண சிந்து பாடியவர், சிந்துனால அண்ணாமலையார் தான். சரிங்களா? அப்ப இது சரி, வண்ண சிந்து பாடியவர் அவர் தான். அதுக்கப்புறம் தான் காவடி சிந்து பாடுறாரு. இருதாயலய மருதப்ப தேவரின் அரசவை புலவராக இருந்தவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். சரி, அந்த மருதப்பருடைய அரசவையில புலவராக இருந்தவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். அண்ணாமலையார் நூல்களில் வந்து வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், இது ரெண்டுமே வந்து யாருன்னா அண்ணாமலையார் எழுதியதுதான். அண்ணாமலையாருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு என்பது தவறு. சரிங்களா? இப்போ இதுல என்ன தவறான விடை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா நாலு மட்டும். சரிங்களா? ஏன்னா நாலு மட்டும் தான் தவறு. அவருடைய காலம் பதினேழாம் நூற்றாண்டு அல்ல. அப்போ இதுல கொடுக்கப்பட்டதுல அவருடைய வரலாற்றுல பதினேழாம் நூற்றாண்டு என்பது தவறான விடையாக இருக்கிறது. ஆகவே நாலு மட்டும் தவறு, ஆப்ஷன் டி. அடுத்தது பத்தாவது கொஸ்டின் பாருங்க. அம்மா வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் என்ற பாடல் அடிகள். இது என்ன சொல்றாங்கன்னா, பிரிந்தவங்க மறுபடியும் சேர்ந்த கதை உண்டு. இந்த பரிசு பெறாம, அதாவது பாத்தீங்கன்னா அந்த திருமணத்திற்கு வரதட்சணை கொடுப்பாங்க இல்லையா, அந்த வரதட்சணை கொடுப்பது பொருள் கம்மியா இருக்கிறதுனால திருமணம் தடைபெற்றிருக்கும். அதை அதிகமா கொடுக்கும்போது நட நின்ற திருமணம் மறுபடியும் நடக்கும். இந்த விஷயத்தை சொல்லுகின்ற ஒரு நூல் எது எதுன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இப்ப அம்மா வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் என்று சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேட்டீங்கன்னா குறுந்தொகை. இதனுடைய ஆப்ஷன், இதனுடைய ஆன்சர் குறுந்தொகை. ஏன்னா அம்மா வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் என்ற பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பாத்தீங்கன்னா குறுந்தொகை. இந்த குறுந்தொகையில தான் அதிகமான காதல் நிகழ்வுகள், தலைவன் தலைவி நிகழ்வுகள் அதிகம் நடக்கும். அதே சமயத்துல தமிழில் இருக்கக்கூடிய சங்க இலக்கியங்கள்ல அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் வந்து இந்த குறுந்தொகை தான். முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலும் இந்த குறுந்தொகை தான். ஆகவே இந்த திருமண நிகழ்வானது இந்த குறுந்தொகை என்ற பாடலில் கூறப்படுகிறது, சங்க இலக்கியத்தில் கூறப்படுகிறது. ஆகவே இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. அடுத்தது பதினோராவது வினா, சரியான இணையை காண். சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்கன்னா குறுந்தொகை பற்றி, குறுந்தொகையை பற்றிய சரியான இணையை நம்ம பார்க்க போறோம். முதல் வினா குறிப்பு பாருங்க. குறுந்தொகை பாடல்களின் எண்ணிக்கை நானூத்தி ஒண்ணு. சரிங்களா? குறுந்தொகை பாடல்கள் நானூத்தி ஒரு பாடல்கள். இது ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் குறுந்தொகை. இதை நான் ஆல்ரெடி சொன்னேன், சரி. முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் குறுந்தொகை, இதுவும் சரி. ஆனால் குறுந்தொகையை தொகுத்தவர் இந்த பாரதம் பாடிய பெருந்தேவனார் சொல்லியிருக்காங்க. இது தவறு. ஏன்னா இந்த குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் தான் பாரதம் தேவர். இது தொகுத்தவர் வந்து பூரிக்கோன்னு வரும். ஆகவே இது தவறான விடை. சரிங்களா? நான்காவது. அப்போ எதுதான் சரி? ஒன்னு ரெண்டு மூணு எங்க இருக்கு பாருங்க. ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு, ஆப்ஷன் ஏ. அப்போ நானூத்தி ஒரு பாடல்கள், குறுந்தொகை அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டது, முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் குறுந்தொகை. இது மூன்று தான் சரி. அப்போ பதினோராவது வினாவிற்கு ஆப்ஷன் ஏ விடை. அடுத்தது பாருங்க, அடுத்த வினாவே அது வந்துச்சு பாருங்க. பனிரெண்டாவது வினா, குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. குறுந்தொகையை தொகுத்தவர் பூரிக்கோ. சரிங்களா? இதெல்லாம் நீங்க டைரக்டா படிக்கணும். குறுந்தொகையை தொகுத்த ஆசிரியருடைய பெயர் பூரிக்கோ. அடுத்தது உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர். இது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். அமிர்தம் இந்திரர் உண்ணக்கூடிய அமிர்தமே ஆயினும் எல்லோரோடையும் சேர்ந்து உண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பழக்கத்தை சொல்லுகின்ற ஒரு புறநானூற்று பாடல் வரியினை எழுதிய புலவர் யாருன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இதுல ஔவையார் சொல்லல, குடப்புலவையினார் நீர் மேலாண்மையை பத்தி சொல்லியிருப்பாரு. காவர் பெண்டும் இல்ல, கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. கடலுள் மாய்ந்த, கடல் விபத்துல இறந்து போன இளம் பெருவழுதி என்ற ஒரு புலவர் எழுதிய பாடல் புறநானூற்றுல. அப்ப ஆப்ஷன் பி. இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். உண்டால் அம்மா இவ்வுலகம் இந்திரர் என்ற புறநானூற்று பாடல் வரியினை எழுதிய புலவர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. இதை ஞாபகம் வச்சுங்க. அப்ப பதிமூணுக்கு ஆப்ஷன் பி. தவறான இணையை காணும். இதுல தவறான இணை எதுல இருக்கு பொறுத்திருக்காங்கன்னு பாருங்க. புறநானூற்றினுடைய முதல் பதிப்பு உவேசா தான் பதிப்பிட்டாரு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு. சரிதான். அடுத்தது புறநானூற்றினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் யார் பண்ணியிருக்காங்கன்னா ஜி போ பண்ணியிருக்காரு, சார்ஜ் எல் ஹார்ட். கரெக்ட். இவங்க ரெண்டு பேர் தான் புறநானூற்றினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாங்க. புறநானூற்று பாடல்களின் பாவகை வெண்பா இல்லை, வெண்பா கிடையாது. பெரும்பாலான சங்ககால பாடல்கள் எதுலன்னா அகவற்பா, அதாவது ஆசிரியப்பா, ஆசிரியப்பாவாலானது. அப்ப இது தவறாக இருக்கிறது. இந்திரனுக்குரியது அமிர்தம், இது கரெக்ட். அப்ப எது மட்டும்தாங்க தவறு? சி. அப்ப தவறான இணைன்னு வரும்போது ஆப்ஷன் சி. புறநானூற்று பாடலின் பாவகை ஆசிரியப்பான்னு வரணும், இங்க வெண்பான்னு வந்திருக்கு, அது தவறு. அடுத்து பதினைந்தாவது வினாவை பாருங்க. மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறுதல். இங்க பாருங்க, மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறி அப்படின்னு சொன்னாலே பொருண்மொழி காஞ்சித்துறை. இந்த துறை அதிகமா வந்திருக்கும் இலக்கியங்கள்ல. பொருண்மொழி காஞ்சித்துறை தான், அதுல வேற எங்கேயுமே போக தேவையில்ல. சரிங்களா? அரச வகைன்னா அரசனுடைய சிறப்பு, செவி அறிவுன்னா அது ஒரு வகை துறை, முதுமொழி காஞ்சித்துறை என்பது அதுவும் ஒரு பாடலில் ஒரு கருத்தை கூறுவது. ஆனா மக்களுக்கான நலன் அப்படின்னு வரும்போது பொருண்மொழி காஞ்சித்துறை. ஏன்னா பொதுவான வாழ்வியல் நெறி, பொதுவான பொருண்மொழி காஞ்சித்துறை. சரிங்களா? அப்ப மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறுகின்ற ஒரு துறை எதுன்னு சொன்னீங்கன்னா பொருண்மொழி காஞ்சித்துறை. அப்ப பதினஞ்சுக்கு என்ன வினாங்க, அதாவது என்ன விடை? பொருண்மொழி காஞ்சித்துறை. அடுத்தது பதினாறாவது கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வாடிவாசல் என்கின்ற குறும்புதினத்தின் ஆசிரியர் யாருன்னு சொன்னீங்கன்னா கூப்பா ராஜகோபாலனும் கிடையாது, ஜெயகாந்தனும் கிடையாது, புதுமை பித்தனும் கிடையாது. ஏன்னா இவர்களுடைய நூல்கள்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். சரிங்களா? இப்போ வாடிவாசல் என்கின்ற அந்த ஏறு தழுவுதலை பற்றிய ஒரு குறும்புதினத்தை எழுதியவர் சீசு செல்லப்பா. இதை நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றோம். இது எப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா வாடிவாசல் செல்லப்பா, வாடிவாசல் செல்லப்பான்னு சேர்த்து படிங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அப்ப வாடிவாசல் என்ற குறும்புதினத்தின் ஆசிரியர் சி சு செல்லப்பா, வாடிவாசல் செல்லப்பா. சரிங்களா? அப்ப பதினாறாவது வினாவிற்கான விடை பி, சி சு செல்லப்பா. அடுத்தது பாருங்க பதினேழாவது வினா. இந்த சி சு செல்லப்பாவுடைய நூல்களுள் ரெண்டாயிரத்தி ஒன்னு ஒன்னாம் ஆண்டுல சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரு நூல் எதுன்னு கேக்குறாங்க. அப்ப இது எல்லாமே அவர் எழுதிய நூல் தான். ஜீவனாம்சம், பி எஸ் ராமையன் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை, சுதந்திர தாகம். இதுல எது சாகித்ய அகாதமி விருது பெற்றுச்சுன்னா சுதந்திர தாகம். இந்த நூல் தாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல். அப்போ சீசு செல்லப்பாவினுடைய நூல்களுள் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் சுதந்திர தாகம். இதையும் எப்படி நீங்க ஞாபகம் வச்சீங்கன்னா சீசு செல்லப்பா, சே சு மோனை ஒன்னா வரும், செல்லப்பாவின் சுதந்திர தாகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். வாடிவாசல் செல்லப்பா, செல்லப்பாவின் சுதந்திர தாகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் சுதந்திர தாகம். அடுத்து பதினெட்டு ஒரு வித்தியாசமான வினா. யார் இவர்னு கேட்டிருக்காங்க, குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களின் ஆசிரியர், எழுத்து என்ற இதழினை தொடங்கியவர். முக்கியமான ஒரு இலக்கிய இதழ் எழுத்து. நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யாருன்னு சொன்னீங்கன்னா இப்ப நம்ம பார்த்தவர் தான் சீசு செல்லப்பா. ரொம்ப முக்கியமான ஆளு. நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர், எழுத்து என்ற இதழை தொடங்கியவர். இந்த குறிப்புல இருந்து நம்ம வச்சுக்கலாம் எழுத்து செல்லப்பா, செல்லப்பாவின் எழுத்து அப்படி ஞாபகம் வச்சுங்க. சீசு செல்லப்பா தான் இதற்கான விடை. இப்ப பதினெட்டாவது வினாவிற்கு ஆப்ஷன் டி விடையாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது இலக்கண வினா வந்திருக்கு. பகுபத உறுப்புகள் ஒண்ணு, பதங்களின் வகைகள் ரெண்டு, முறையேன்னு கேட்டிருக்காங்க. இப்ப எண்ணுல கொடுக்காம எழுத்துல கொடுத்துருக்காங்க. பகுபத உறுப்புகள் என்ன சொல்லணும்னா பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம்னு சொல்லுவோம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அப்போ பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு. பதங்களின் வகைகள் பகுபதம், பகாபதம். அப்போ ரெண்டு வகை. அப்ப ஆறு ரெண்டு எங்க இருக்கு பாருங்க. ஆறுக்கு அடுத்தது ரெண்டு வரணும், பில இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி சரி. பகுபத உறுப்புகள் ஆறு, பதங்களின் வகைகள் ரெண்டு. அப்ப ஆப்ஷன் பி. அப்ப பத்தொன்பதாவது வினா இருக்கு, ஆப்ஷன் பி. அடுத்தது இருபதாவது வினா பாருங்க. சரியான கூற்றுகளை கண்டறிக. எது சரியோ அதை கண்டுபிடிக்கணும்.
விகுதி பெறாத ஏவல் வினை பகுதி. ஏன்னா விகுதி இருக்காது. இப்போ வந்தான்னு இருக்குன்னா வா அப்படின்னு ஒரு ஏவலா தான் இருக்கும், போ அப்படின்னு தான் இருக்கும். போனான்ன்றது போன்னு தான் இருக்கும். அப்போ பகுதி கரெக்டு. திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் ஒரு உறுப்பு விகுதி. லாஸ்ட்ல வரும் பாருங்க, சொல்லுல நடந்தான் அப்படின்னு அந்த ஆண் வருது இல்லையா, அதுதான் விகுதி. வினை பகுபதத்தில் வரும் இடைநிலை வகைகள் இரண்டு. சரிங்களா? கரெக்ட் தான். வினை பகுபதத்தில் வரும் இடைநிலை வகைகள் இரண்டு. சந்தி என்பதற்கு புணர்ச்சி என்று பெயர். ஏன்னா சேருது இல்லையா, அதுவும் சரிதான். அப்போ எல்லாமே சரி. இதுல கொடுக்கப்பட்டது எல்லாமே சரிதான். ஏன்னா சந்தி என்பது புணர்ச்சி தான். ரெண்டு இடம் சந்திக்கிற இடத்துல ஒரு எழுத்து வருது இல்லையா, மாற்றம் ஏற்படுது இல்லையா, அதுதான் அங்க புணர்ச்சின்னு சொல்றோம். அப்போ இருபதற்கு அனைத்தும் சரி என்கின்ற டி ஆப்ஷன் சரியானது. அடுத்தது இருபத்தி ஒன்று, தவறான இணையை காண். எது தப்போ அதை எடுக்க சொல்றாங்க. பகுபத உறுப்புகளில் அடங்காமல் ஏழாவது உறுப்பாக வரும் புறத்துறுப்பு எழுத்து பேரு. இதை ஒன்பதாம் வகுப்பிலே படிச்சிருக்கோம், முக்கியமானது. இந்த பகுபத உறுப்புகள் அடங்காம ஏழாவது உறுப்பா ஒண்ணு வருதுன்னு சொன்னீங்கன்னா அது எழுத்து பேரு கரெக்டு. பகுதியோடு இடைநிலையும் இடைநிலையோடு விகுதியும் பொருத்தமாக சார்ந்து ஏய வரும் உறுப்பு சாரியை. பகுதியையும் இடைநிலையும் சார்ந்து வருவது தான் சாரியை, அதுவும் கரெக்டு. ஒரு எழுத்து மற்றொரு எழுத்தாக திரிவது குறில் எழுத்து நெடில் எழுத்தாக மாற்றம் பொழுது விகாரம். ஏன்னா விகார புணர்ச்சி மாற்றம் போடுது இல்லையா, தோன்றல் திரிதல் கெடுதல், அப்போ அது விகாரம் கரெக்ட். தமிழ் ஓர் பிரிநிலை மொழின்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. தமிழ் ஒரு ஒட்டுநிலை மொழி. அப்போ இதுல தவறான இணை வந்து பாத்தீங்கன்னா டி. அப்ப தமிழ் ஒரு பிரிநிலை மொழி கிடையாது, ஒட்டுநிலை மொழி. அப்ப ஆப்ஷன் டி சரியான விடை. அடுத்தது பொறுத்துக்க பாருங்க, கரெக்டா பொருத்திக்குதான்னு பார்க்க போறோம். முன்னிலை ஒருமை வினைமுற்று. முன்னிலை ஒருமை வினைமுற்று பாருங்க, ஐ ஆய் ஈன்னு இருக்கு, கரெக்டா தான் பொருத்தி இருக்கு. ஏன்னா உன்னை, நின்றாய், முன்னிலை. ஏன்னா முன்னிலை நமக்கு முன்னாடி இருக்குது. நின்றாய், உன்னை அப்படின்னு வருது இல்லையா, அப்ப இது சரி, நேராவே பொருத்திருக்கு. ஒண்ணுக்கு ஏ எங்க இருக்கு பாருங்க, ஒண்ணுக்கு ஏ. படற்கை லாஸ்ட்ல வினைமுற்று விகுதிகள் தூ ஒன்றன் பால். அப்ப அக்ரிணை நின்றது மேய்ந்ததுன்னு ஆடு மாடுகளுக்கு வருது. அப்போ இதுவும் கரெக்ட், ரெண்டுக்கு பி சரியாக பொருந்திருக்கு. வினையச்சம், வினையச்ச விகுதினாலே ஊலி ஈலியும் முடிஞ்சிருக்கும், அப்ப இதுவும் கரெக்ட். அப்ப தன்மை பன்மை வினைமுற்று விகுதிகள் படித்தோம், எழுதினோம், உனக்கும் அப்படின்னு வருது இல்லையா, அதனால இதுவும் நேரா பொறுத்திருக்கு. அப்போ எல்லாமே சரியாக பொருத்தியே இருக்கு. அதனால எதையும் நீங்க மாத்தி பொறுத்த தேவையில்லை. இப்படியும் வித்தியாசமா கேட்பாங்க. அப்போ ஆப்ஷன் பி ஒண்ணுக்கு ஏ, ரெண்டுக்கு பி, மூணுக்கு சி, நாலுக்கு டி. சரிங்களா? அடுத்தது இருபத்தி மூணாவது வினா, பொருந்தாததை காண். பொருந்தாததை காண். சரிங்க, இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா கால இடைநிலைகள். இடைநிலை என்பது காலத்தை காட்டும், நிகழ்காலம். அப்ப இத்து கிரு இவ்வு, இது இறந்த காலம், இது நிகழ்காலம், இது எதிர்காலம். ஓகே, சரி. அடுத்தது பெயர் இடைநிலைகள், இச்சு இஞ்சு இத்து இவ்வு, சரி. முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி, படித்தீர் கொடுத்தீர்னு வருது எல்லாருமே, அப்ப இதுவும் கரெக்ட். ஆனா படற்கை பலவின் பால் அப்படின்னு வருது இல்லையா, தூருடு, அப்போ இது தவறு. ஏன்னு கேட்டா இது வந்து படற்கை ஒன்றன் பால், இது துருடுன்றது. ஆனா இங்க கேட்டுக்கிறது என்னது, பலர் பால்னு கேட்டிருக்காங்க, பலவின் பால், பலவின் பால். அப்ப ந அந்த மாதிரி வரணும், அப்போ இது தவறு. அப்ப பொருந்தாத இணை எதுன்னு சொன்னா ஆப்ஷன் டி, படற்கை பலவின் பால். அடுத்தது பாருங்க, இருபத்தி நாலாவது வினா, மருந்தாகி தப்பா தற்றால் மரத்தற்றால் செல்வம். அதாவது மருந்தாகி தப்பா மரந்தற்றால் செல்வம்னு சொல்றாங்க. ஒரு மரத்தினுடைய கிளைகள் உறுப்புகள் எவ்வாறு பிறருக்கு பயனை தருகிறதோ அது போல பெருந்தகையாக விளங்குபவர்கள் தன்னுடைய செல்வத்தை எல்லோருக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு ஓமைப்படுத்துறாரு. ஒரு பெருந்தகை கூட ஒரு மரத்தை ஒப்பிடுறாங்க. அப்போ ரெண்டுத்தையும் ஒப்புமை செய்வதனால இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி ஓமை அணி. இந்த குறளை படிச்சா உங்களுக்கு தெரியும். அடுத்தது தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், இது ஒரு சென்டென்ஸ். ஆறாதே நாவினால் சுட்டவோடு, ரெண்டுமே காயம்தான், ஆனா ஒன்னு ஆறும் இன்னொன்னு ஆறாது. அப்போ ரெண்டுத்தையும் ஒன்றாக கூறிவிட்டு பின்பு அவற்றை வேறுபடுத்துறாங்க இல்லையா, வேற்றுமை பண்ணி சொல்றாங்க இல்லையா, அதுதான் வேற்றுமை அணி. அப்ப தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே என்ற குறளுடன் தொடர்புடைய அணி வேற்றுமை அணி. என்ன நீங்க வேற்றுமை அணி. அப்போ தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே என்ற குறளுக்கு தொடர்புடைய அணி வேற்றுமை அணி. சரிங்களா? இந்த காணொலியில் நாம் கலந்துரையாடிய இருபத்தைந்து வினாக்களும் மிக முக்கியமான வினாக்கள். நன்றி, வணக்கம்.